பாரம்பரிய பொருட்களை பற்றி நம்மிடையே பேசுவதற்காக திரு கவிதை கணேசன் மேடைக்கு அழைக்கிறோம். He is the secretary of Indira Gandhi Academy for Sports and Education, Uchimedu. He is the retired headmaster of Government Higher Secondary School, Cuddalore. ஐயா அவர்கள் அரசு மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியர். அவர் ஒரு கால்பந்தா கால்பந்து பயிற்சியாளரும் கூட. அவர் நிறைய பள்ளி மாணவ மாணவியர்களை பயிற்சி கொடுத்து மாநில அளவில் கால்பந்து விளையாட்டில் உயர உயர்த்தி உள்ளார்.
ஞானோதய கல்வி அறக்கட்டளையினுடைய மூன்றாம் ஆண்டு நிறுவன நாளும் பதினெட்டாம் ஆண்டுடைய ஆண்டு விழாவினையும் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ஞானோதய கல்வி அறக்கட்டளை அன்பர்கள் அனைவருக்கும், இங்கே வருகை புரிந்த பெற்றோர்கள், பிள்ளைகள், அவை அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துதலையும் கூறிக்கொள்கின்றேன். இங்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் அந்த ஞானோதய அறக்கட்டளையின் சார்பாக என்னென்ன பணிகளெல்லாம் மேற்கொண்டு வருகின்றார்கள் என்று பார்க்கும்போது மிக மலைப்பாக இருக்கு. நம்மளுடைய நாம் மறந்துவிட்ட தமிழர் பண்பாடு, அதனுடைய தொன்மை, நாகரிகம், இது எல்லாத்தையும் நம்மளுடைய இளைய சமுதாயத்தினர் மறந்துவிட்ட நிலையில் இருக்கிறாங்க. அதே போல் கடந்த கால போராட்டங்கள், இன்றைக்கு நம்ம வந்து நிம்மதியாக ரொம்ப சந்தோஷமாக சுதந்திரம் அத்தனை சுதந்திரத்தையுமே நம்ம அனுபவித்த நிலையில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்காக ஃபேஸ் பண்ண எப்படிப்பட்ட போராட்டங்கள், எப்படிப்பட்ட இன்னுயிர்கள் இழப்பு இழப்பு இதெல்லாம் வந்து இப்போ இளைய சமுதாயத்திற்கு அறவே ஞாபகத்தில் தெரியவும் தெரியாது. காரணம் என்ன, அவர்கள் விரும்பியது எல்லாம் மிக எளிதாக இப்போது கிடைத்து விடுகின்றது.
அதனால தான் அதனுடைய வேல்யூ தெரியல. அந்த மாதிரி சூழலில் இந்த ஞானோதய கல்வி அறக்கட்டளையுடைய செயல்பாடு, இந்த பாரம்பரிய விளையாட்டுகளை வளர்க்கும் திறமையை மீண்டும் கொண்டு வர ஏற்படுத்துகின்ற முயற்சி எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே பாராட்ட வேண்டியது, வாழ்த்த வேண்டியது ஒன்று. இப்போ இப்போ எல்லா இழந்த பெருமைகளையும் அடிக்கடி வந்து இந்த கீழடி ஆராய்ச்சி அந்த மாதிரி கிடைக்கிற செய்திகள் வந்து மீண்டும் நமக்கு நினைவு கொண்டு வருகின்றது. இது என்னன்னாக்கா நம்ம செய்கின்ற, எனக்கு வந்து பொதுவாக வாழ்க்கையும் இந்த வாசிப்பினுடைய தந்த அனுபவம் தான் துணிந்து நிற்கணும், நல்லதை கருத வேண்டும், நாளெல்லாம் வினை செய்ய வேண்டும், நன்கு நடக்கும். இந்த நான்கு இதுதான் எனக்கு தாரக மந்திரமாக அமைச்சது ஒன்று. அதை தான் நான் மேற்கொள்ள எடுத்துக்கொண்டு முனைவர் தா செந்தில்குமாருடைய புத்தகத்தை அருகாமையில் நான் படிக்க நேர்ந்தது. அந்த புத்தகத்தின் தலைப்பே பெரிதினும் பெரிதுகேள், பெரிதினும் பெரிதுகேள். அதாவது மிகப்பெரிய எண்ணத்தை நாம் வளர்த்து கொண்டு திட்டமிட்டு செயல்படுத்தினால், கடுமையான உழைப்பும் தொடர்ந்து பயிற்சியும் திட்டமிட்டு செயலாற்றினா நிச்சயமாக நாம் விரும்பிய பெரிதிலும் பெரிதுகேள், நாம் விரும்பிய பெரிய நிலையினை நாம் அடைய முடியும் என்பது மிக அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. எப்படி அப்படின்னா, சாதாரணமாக நான் வந்து ஒரு உடற்கல்வி இயக்குநராக தான் நான் பணியில் சேர்ந்தேன். அதற்கு பிறகு படிப்படியாக எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சி மேல்நிலை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக நான் பதவி பெற்று ஓய்வு பெற்றேன். நான் ஓய்வு பெற்று ஏறக்குறைய பதினஞ்சு ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டது. நான் பணியாற்றிய காலத்தை விட இப்போது மேற்கொண்டு அதிக அளவில் நான் ஓடி ஆடி பணியாற்றி வருகின்றேன் அப்படிதான் சொல்லணும். என் நேரம் பத்தலை. காரணம் என்னன்னா, என்னுடைய சிந்தனைகள்லாம் ஏழ்மையான பெற்றோர்களை இழந்த மாணவ மாணவிய நிலையினை அறிந்து அவர்களுடைய தரத்தை உயர்த்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய அந்தஸ்தினை அவர்களுக்கு கிடைக்க வழி செய்து அதன் மூலமாக அவர்கள் மூலமாக சமுதாயத்திற்கு அவர்களால் முடிந்த தொண்டினை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தினை நான் மனதில் வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி நாலில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சுனாமியுடைய பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு. நாங்கள் கண்கூடாக நாங்கள் பார்த்தோம் அந்த சுனாமியுடைய பாதிப்பை, எப்படிப்பட்ட உயிரிழப்புகள். அதெல்லாம் எப்படின்னா லா டிப்பர் லோடு நிறைய நிறைய இறந்த ஒரு மாநில உயிர்களையும் இறந்தவர்களெல்லாம் கொண்டு போய் பள்ளத்தை தோண்டி அப்படி அப்படியே கொட்டுவாங்க. அதை பார்த்து நாங்கள் மறுபடியும் எங்களுடைய பழைய நிலைமைக்கு வருவதற்கு நீண்ட காலம் ஆச்சு. நார்மல் நிலைக்கு வரது மனிதனுடைய நிலை இதுதான் அப்படின்னு கண்கூடாக பார்த்துட்டோம். அப்பொழுது நான் பள்ளியில் வந்து உடற்கல்வி பணியாற்றிட்டு வரும்போது ஒரு பெண் பிள்ளைங்க அப்போ தான் முதல் முறையாக எங்கள் பள்ளியில் வந்து சேர்ந்தாங்க. அவர்கள் எங்கேருந்து வந்தாங்கனாக்கா அரசு குழந்தைகள் காப்பகம் கடலூர்ல இருந்து. சுனாமிக்கு பிறகு அந்த பிள்ளைகளுடைய மனமாற்றம், வழக்கமாகவே ஏழ்மையில் உழல்கின்ற அந்த பிள்ளைகள் அவங்களாம் பெண் பிள்ளைகள், இந்த அறவே அந்த ஆர்வமற்ற நிலை, படிப்பில் ஆர்வம் காட்டாத நிலை, அந்த உண்மையாக அவங்க நிலையே தாழ்ந்து போய்விட்டிருந்தது. அவர்களை பார்க்கும்போதே நமக்கு வேதனையாக இருக்கும். அவங்க தோற்றத்திலிருந்து, அவர்கள் செயல்பாடுகளிலிருந்து, அவர்கள் படிப்பில் காட்டுகின்ற ஆர்வம், அக்கறை, அந்த முன்னேற்றத்திலிருந்து மிகவும் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டது. நிலையை உணர்ந்து நான் விசாரிக்கும் போது தான் நான் கேள்விப்பட்டேன், அந்த பிள்ளைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அந்த பிள்ளைங்களை பார்க்கறதுக்காக அவங்க பெற்றோர்கள் உறவினர்கள் வருவாங்க. கொஞ்ச காலமாக அந்த பிள்ளைகளை பார்ப்பதற்கு யாருமே வருவதில்லை. அந்த குறைஞ்சபட்ச அடிப்படை தேவைகளை கூட அந்த பிள்ளைகளால் மீட் பண்ண முடியாத ஒரு நிலை. அரசு என்ன காப்பகத்தில் என்ன கிடைக்குதோ அதை மட்டும்தான் வைத்து காலத்தை தள்ள வேண்டிய ஒரு கட்டாய நிலையில் அவங்க இருக்கிறாங்க. நான் பார்த்தேன், சரிக்கு நமக்கு நான் என்ன செய்யலாம், நம்முடைய part as a human being நான் மனசில் பட்டதை அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையிலையும் அது முகத்திலையும் முதல்ல ஒரு மலர்ச்சியை கொண்டு வரணும். அந்த மலர்ச்சியை ஏற்படுத்துவதன் மூலம் அந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தையும் சிறந்த முறையில் அவங்க அமைச்சு கொடுக்க முடியும். அதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு நான் அந்த கால்பந்து ஆர்வத்தில் கால்பந்து இந்த பயிற்சி, நான் கால்பந்தில் வந்து நேஷ்னல் அண்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். அதனால் என்னுடைய நான் பெற்ற அனுபவம், என்னிடம் உள்ள திறமைகளை வைத்து அந்த பிள்ளைகளை கால்பந்தாட்டம் மூலியமாக அந்த பிள்ளைகளை மிக உயர்ந்த கால்பந்தாட்ட வீராங்கனைகளை உயர்த்துவதன் மூலம் அதற்காக அந்த கால்பந்தாட்ட வீராங்கனையாக உயர்த்தவும் முடியும். அதே போன்று அதன் மூலமாக அவர்களுக்கு நல்ல கல்வியும் கல்லூரிகளிலையும் வேலை வாய்ப்பும் கிடைக்கும். அப்படின்போது தான் இந்த நான் சொன்னேன் இல்லையா, பெரிதினும் பெரிது கேள் அப்படின்னு நான் நினச்சேன். அப்படி அந்த பிள்ளைங்களை வந்து நாங்கள் சொந்தமாகவே நானும் என்னுடைய மனைவியும் நாற்பத்தி ஏழு பெற்றோர்களை இழந்த பிள்ளைகளை தத்தெடுத்துக்கிட்டோம். அது நாற்பத்தேழு வந்து ஐம்பத்தேழு ஆச்சு. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக வந்து எங்கள் நிலைக்கு மீறி போகும்போது அதை கொஞ்சம் நாங்கள் கட்டாயப்படுத்தி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டோம். நம்மிடம் இருந்த பிள்ளைகளை மட்டும் அந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். அன்றையிலிருந்து ஒவ்வொரு பிள்ளையும் எப்படிப்பட்ட நிலையை அடைய வேண்டும் என்பதை பெருசாக கனவு கண்டோம். அதற்கு யாருடைய உதவியே கிடையாது. என்னுடைய வருமானம், நான் உடற்கல்வி ஆசிரியராகவும் உடற்கல்வி இயக்குநராகவும் தலைமை ஆசிரியராகவும் இருந்து பணியாற்றும் பொழுது கிடைத்த என்னுடைய முழு ஊதியத்தையும் என்னுடைய மனைவியுடைய ஊதியத்தில் ஒரு பகுதியும் முழுவதுமே அந்த பிள்ளைங்களுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் செலவு பண்ண ஆரம்பித்தோம். பிள்ளைகளை பற்றியே கவலைப்படலை.
ஒவ்வொரு பிள்ளையும் இந்த பிள்ளை இந்த கால்பந்தில் இந்த நிலையை அடைய வேண்டும், வாழ்க்கையிலையும் இந்த உயர்ந்த நிலையினை அந்த பிள்ளைகள் வந்து அடைய வேண்டும், இவங்கவுங்க இந்தந்த துறைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு திட்டமிட்டு மிகப்பெரிய கனவோடு அந்த பிள்ளைகளை ஏறக்குறைய இருபத்தி மூன்று ஆண்டுகள் எங்களுடைய இல்லத்திலே வைத்து பராமரித்து நாங்கள் வளர்த்து வந்தோம். இன்று அந்த நாற்பத்தேழு பிள்ளைகளும் நாற்பத்தேழு பிள்ளைகளில் நாற்பத்தேழு பிள்ளைகளும் வந்து தேசிய அளவில் மிகப்பெரிய விளையாட்டு வீராங்கனைகள். தேசிய அளவில், நான் மாநில அளவில் சொல்லலை, தேசிய அளவில் மிக பிரபலமான விளையாட்டு வீராங்கனைகள். அதில் பதினோரு பிள்ளைகள், என் பிள்ளைங்களை பதினோரு பேர் இந்திய அணிக்காக தேர்வு தொடர்ச்சியாக இந்திய அணியில் பங்கு பெற்று விளையாடி வருகின்றார்கள். அதில் என்னுடைய ரெண்டு பிள்ளைகளில் வந்து ஒரு இந்துமதி கதிரேசன் என்பவரும் சந்தியா ரங்கநாதன் என்பவரும் இந்திய அணியினுடைய கேப்டன்ஷிப் பொறுப்பை கொடுத்து இந்தியாவின் மிகச்சிறந்த விளையாட்டு வீராங்கனை என்ற விருதையும் கொடுத்து பல்வேறுபட்ட அவார்டெல்லாம் கொடுத்துருக்கிறாங்க அந்த பிள்ளைங்களுக்கு. அந்த நாற்பத்தேழு பிள்ளைகளில் அத்தனை பிள்ளைகளும் இன்றைக்கு மிகச்சிறந்த அரசு பணியும் தனியார் துறையிலையும் நான் எப்படி நினைத்தோமோ பெரிதாக நினைத்த அந்த பிள்ளைகளை வளர்த்துறோம், அந்த நிலையை அவர்கள் அடைந்திருக்கின்றார்கள். நல்ல நிலையில் இருக்காங்க. எல்லாருக்கும் திருமணம் செய்து பேரம்பேத்திகளோடு இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். சந்தோஷம். அதுதான் எங்களுக்கு எங்கள் வாழ்க்கையில் கண்ட மிகப்பெரிய சந்தோஷமாக நாங்கள் நினைக்கிறோம். எங்களுடைய பணியினை பார்த்து நம்ம கடலூர் மாவட்டத்துக்கு ஒரு கலெக்டர் தான், அடிஷ்னல் கலெக்டர். என்னையும் என்னிடம் பயிற்சி பெற்ற எங்கள் வீட்டில் இருக்கிற இரண்டு பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு என்னை வந்து சந்திக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. கலெக்டர் கலெக்டர் கூப்பிட்ட உடனே எங்களுக்கு ஒன்றும் புரியல, ஏன்னா கலெக்டர் நம்மளை கூப்பிட்றாரு பார்க்கறதுக்காக, எதற்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேர் மூணு பேருமே சேர்ந்து போய் கலெக்டர் பார்க்குறோம். நீங்கள் செய்துகின்ற பணி வந்து மிக மகத்தான பணி. ஐந்து ஆண்டு காலமாக உங்களை நாங்கள் தொடர்ந்து வருகின்றோம்.
அதில் உங்களுடைய பணி வந்து ஈடு இணையற்றது. அடுத்தது கட்டம் நீங்கள் என்ன திட்டமிட்டிருக்கீங்க, என்ன நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு என்னை கேட்கும்போது, சார் எனக்கு வந்து இப்போ எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது, இனி மேற்கொண்டு தான் என்னுடைய ஓய்வை பற்றி நான் சிந்திக்க வேண்டும், அந்த நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கின்றேன். அதுக்கே அந்த மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னார்னாக்கா, உங்களுக்கு ஓய்வும் கிடையாது, உங்களை பார்த்தா எழுபத்தி ரெண்டு வயசு ஆனவர் போலையும் தெரியல, உங்கள் நீங்கள் வந்து இந்த டவுனில் இருந்து அந்த சுனாமினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்களும் அதே லெவலில் இருந்த பிள்ளைங்களையும் ஏற்றி நீங்கள் உயர்த்திருக்கிறீங்க. இப்போ என்ன செய்றீங்க? நான் எனக்கு ஒரு சின்ன ஆசை, உங்களால் ஒரு கிராம சூழ்நிலையில் உங்களை அனுப்பி அந்த கிராமத்தில் உள்ள இளம் பிள்ளைகளை இந்த நிலைக்கு இப்போ நீங்கள் உருவாக்குறீங்களா? இன்டர்நேஷ்னலு அகில இந்திய பல்கலைக்கழகத்துடைய ஆறு முறை சாம்பியனு, மாநில அளவில் மாநில இது வந்து சாம்பியன் வந்து ஆறு முறையாக வந்திருக்கிறாங்க. நேஷ்னல் லெவலில் ரெண்டு முறை அவங்க சாம்பியன் ஆகியிருக்கிறாங்க. பதினோரு பேர் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இந்த நிலையிலே ஒரு சிறிதேனும் அந்த கிராமப்புற மக்களுக்கு, அந்த இளம் சிறார் சிறுமிகளுக்கு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோள் வச்சார். அவர் வேண்டுகோளை ஏற்று ஏறக்குறைய நாங்கள் முப்பது ஆண்டு காலமாக, ஏன் நான் பிறந்ததிலிருந்தே நகரவாசி தான், இப்பொழுது அவருக்கு வேண்டுகோளை ஏற்று இங்கே பக்கத்தில் இருக்கிற என்னென்னா உச்சிமேடு என்ற ஒரு பகுதி இங்கே அருகாமையில் இருக்குது. அந்த உச்சிமேடில் என்ன கேட்டார்னா கலெக்டர், உங்களுக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்கள், நான் அதனை சிறப்பாக உங்களுக்கு செய்து கொடுக்கின்றேன். ஆனால் இந்த பணியினை உங்களால் மட்டும்தான் முடியும், நீங்கள் அந்த பணியினை நீங்கள் மேற்கொண்டு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு வேண்டுகோள் விட்டதுனால இப்போ கரெக்டாக ஏறக்குறைய ஒரு ஐந்தாண்டு காலமாக அந்த பணியினை சிறப்பாக செய்து வருகின்றேன் இந்த உச்சிமேடு கிராமத்தில். இதற்காக என்னுடைய குடியிருப்பினையும் நான் வந்து டவுனிலிருந்து மாற்றி இங்கே உச்சிமேடுக்கே வந்து குடியிருக்கிறேன். நான் எதற்கு சொல்கிறேன்னாக்கா, நான் போதிக்கும் போது அந்த பிள்ளைங்களுக்கு பயிற்சி கொடுக்கும் போதும் அவர்களை படிப்பில் கவனத்தை சொல்கிறது என்னன்னாக்கா, நீங்கள் எப்படி நீங்கள் எங்களுடன் வரும்போது எந்த நிலையில் இருந்தீர்களோ அந்த நிலையில் உள்ள இருவருக்கு அவருடைய எதிர்கால வாழ்க்கைக்காக நீங்கள் உதவ வேண்டும். அவர்களை ரெண்டு பேராக உயர்த்தி காட்டணும். இதுதான் நீங்கள் வந்து எங்களுக்கு செய்யக்கூடிய கைமாறு. வேற எதுவும் பெருசாக நாங்கள் எதிர்பார்க்கல. இதில் நம்ப மாட்டீங்க, என்னுடைய பயிற்சி பெற்ற பயின்ற இரண்டு மாணவர்களை பற்றி நான் குறிப்பிட வேண்டும். லோகநாதன் ஒருத்தர் இப்போ மதுரையில் டிஜிபியாக இருந்து இப்போ போலீஸ் கமிஷனராக இருக்கார். என்னுடன் பயிற்சி பெற்ற என்னுடைய நான் வளர்த்த மாணவர். இன்னொருத்தர் பிரகாஷ், அவர் எப்படின்னாக்கா அமெரிக்காவில் உங்களுக்கு தெரியும், ஃபெடரல் பேங்க்னா என்னன்னு தெரியும். அதில் டெப்புட்டி செக்ரட்டரியாக அந்த நிலையில் அங்கே பணியாற்றி வருகின்றார். என்னுடன் பயிற்சி பெற்ற மிகவும் பின்தங்கிய நிலையில் ஒரு மாணவர். ரெண்டு பேருமே பெற்றோர் அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். என்கிட்ட வளர்ந்த அத்தனை பிள்ளைகளும் ஒன்று அப்பாவும் இருக்க மாட்டாங்க, அம்மாவும் இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா அம்மா மட்டும் இருப்பாங்க, அப்பா இருக்க மாட்டாங்க. இப்படி பிள்ளைகளை தான் நாங்கள் வளர்த்தோம். நாங்கள் அந்த பிள்ளைகளை உயர்வாக நினைத்து எந்த அளவுக்கு பெரிதாக நினைத்தோமோ அந்த அளவுக்கு அவர்கள் வந்து வளர்ந்து நின்று காட்டியிருக்கிறார்கள். இப்போ சிறந்த நிலையில் பணியாற்றி வருகின்றார்கள். நான் அதே போல் உங்களுக்கு இந்த பாரம்பரிய விளையாட்டு வந்து அழகாக மிக சிறப்பாக வந்து இங்கே ப்ராக்டிக்கலாக நடைமுறையாக நாடகமாக வந்து நடித்து காட்டிய அந்த சென்னை மக்களுக்கு கோடான கோடி வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் கூறிக்கொள்கின்றேன். இதை விட சிறப்பாக நம்முடைய பண்பான நம்ம பாரம்பரிய விளையாட்டு இதை பற்றி யாராலையும் சொல்ல முடியாது. மிக அருமையாக நீங்கள் விளக்கி காட்டிய விதமும் நீங்கள் அதை மக்களுக்கு புரிய வச்ச விதமும் மிக மிக சிறந்த முறையில் இருந்தது. இப்போ எப்படின்னா, சின்ன கை குழந்தைங்க சின்ன கை குழந்தைங்க சாப்பிடணுன்னாவே நம்ம என்ன பண்ணுறோம், உடனே மொபைல் எடுத்து கொடுத்து படம் பார்த்துக்கிட்டே தான் சாப்பிட்டேன், இல்லைன்னு அடம்பிடிக்கிறோம். இந்த நிலை சிறிய குழந்தையில ஏற்பட்ட நிலை பெரிய பிள்ளைகளாகி அது வளர்ந்த நிலைகளில் அந்த இதை வந்து மாற்ற முடியல, அந்த அடிக்ட் ஆன விதத்தை.
இப்போது அன்னைக்கு வந்து இந்த பாரம்பரிய எங்கள் காலத்தில் இந்த பாரம்பரிய விளையாட்டில் மிக தீவிரமாக நாங்கள்லாம் பங்கு கொள்வோம். அன்றைக்கு எங்களுக்கு எந்த வித நோய் நொடிகளுமே கிடையாது. எப்போ இந்த பாரம்பரிய விளையாட்டு முறை மாறி இன்று வந்து நல்ல நவநாகரிக சூழலுக்கு ஏற்பட்ட அந்த விளையாட்டு திறனும் பல்வேறுபட்ட விளையாட்டுகள் பெருகி வந்துகின்றன. அதனால் பிரச்சனைகள் தான் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நம்ம உடலும் மனமும் பாதிக்கப்பட்டது தான் அதிகம். அதனால் ஒரு சில பலன்கள், நல்ல பலன்கள் கிடைச்சாலும் பெரும்பாலான பல இது வந்து விளைவுகள் வந்து அது நெகட்டிவாக தான் இருந்து கொண்டிருக்குது. உங்கள் பிள்ளைகளுக்கு இங்கே நிறைய சின்ன பிள்ளைங்க வந்திருக்காங்க. நீங்கள் விருப்பப்பட்ட பணியினை, விருப்பப்பட்ட பாடத்தை உங்களுடைய நிலைக்கேற்ப நீங்கள் அதனை ஏற்றுக்கொண்டு அதில் திட்டமிட்டு கடின உழைப்பாகி உங்களுடைய உழைப்பை கொடுத்து அதை புலமை நீங்கள் எடுத்திருக்கிற என்ன ஸ்பெஷலைசேஷனோ அதில் உங்களுடைய புலமையை நீங்கள் வெளிப்படுத்தினா நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலம், வளமான எதிர்காலம் அமையும்.
தொடா தொடாதடா தம்பி.
தொடாத பாருங்கப்பா.
கொஞ்சம் கை காலை விட்றா, காலை விட்றா, டேய் காலை விட்றா.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
புடி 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 புடி. இந்த இதான் எனக்கு ரொம்ப முக்கியமான காயின். எதுடா?
விழா இன்னும் ஓரிரு மணித்துளிகளில் துவங்க இருக்கிறது.
நான் வந்துட்டேங்க.
ஞானோதய அன்பர்களும் பொதுமக்களும்.